ஸ்ரீ சச்சிதானந்த சமர்த்த சத்குரு சாயிநாத் மகாராஜ் கி ஜெய். எல்லாம் வல்ல சத்குருநாதருடைய கிருபையினால நாம் ஒன்று நினைத்தால் தெய்வம் ஒன்று நினைக்குங்கிறத போல ஷிரடி கஷேத்திரத்துல நவம்பர் மாசம் நம்ம ஐம்பெரும் விழா பண்றதா நம்ம நினைச்சிருந்தோம் இல்லையா? குருநாதருடைய சங்கல்பமும் அவருடைய எண்ணமும் வேறு விதமா இருக்கு. என்ன ஆச்சு அப்படின்னா, டிசம்பர் மாதம் பண்ணும்படியா குருநாதர் கிருபை பண்ணியிருக்கார். எப்பொழுதும் போல இந்த நவம்பர் ஷிரடி யாத்திரை பிரகாரம் தான் நடக்க போகுது டிசம்பர் மாசம். அதாவது டேட்டு மாறல, ப்ரோக்ராம் மாறல, ஆனா மாசம் மட்டும் மாறுது. ஏன் இந்த மாற்றம் அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, அன்னை ராதாகிருஷ்ணமாயனுடைய புண்ணிய திதி எப்பொழுதும் கார்த்திகை மாசத்து கிருஷ்ணபக்ஷ ஏகாச ஏகாதசி திதி தான் வரும். ஆனால் என்ன ஆச்சு அப்படின்னா, மகாராஷ்டிரா காலண்டர் வேற, நம்ம தமிழ்நாட்டு காலண்டர் வேற. மகாராஷ்டிரா வந்து சந்திரனை சாட்சியாக கொண்டு திதி வரும். ஆனா நம்ம தமிழ்நாட்டுல சூரியனை சாட்சியாக கொண்டு தான் திதி வரும். ஆகையினால நம்ம சந்திரனை கொண்டு திதியை வந்து நம்ம முடிவு பண்ணி டேட்டை ஃபிக்ஸ் பண்ணிட்டோம். ஆனா நம்ம தமிழ்நாட்டுல அன்னை ராதாகிருஷ்ணமாய்க்கு இந்த சூரியனை சாட்சியாக கொண்டுதான் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். ஸோ வழக்கத்துக்கு மாறா நம்ம மாத்தக்கூடாதுன்றதுக்காக எப்பொழுதும் போல சூரியனாக சாட்சியாக கொண்ட அதே கிருஷ்ணபக்ஷ திதி கார்த்திகை மாசத்துல நம்ம ஷிரடியில பண்ணுவோங்கிற ஒரு குருவுடைய கிருபையினால மாற்றமாயிட்டு, ஆகையினால இந்த நவம்பர் மாசம் ஷிரடி யாத்திரைக்கு கலந்து கொண்ட பக்தர்கள் ஏராளம், எல்லாரும் அட்வான்ஸ் கொடுத்தாச்சு. அதை அப்படியே வந்து நம்ம டிசம்பர் மாசம் அப்படியே மாத்த போறோம். ஸோ எப்பொழுதும் போலதான் இந்த பயணம். இது எல்லாமே குரு கிருபை. ஐம்பெரும் விழாவை நம்ம ஒரு விதமா பண்ணணும்னு நினைச்சோம். ஆனா குருநாதர் மாசத்தை மாத்தி அந்த விழாவையே இன்னும் மெருகூட்டும்படியா ஒரு வைபவமா அந்த விழாவை, அன்னையினுடைய விழாவை பண்ணணும்னு குருநாதர் சங்கல்பம் பண்ணியிருக்கார். ஆகையினால நவம்பர் மாத யாத்திரை அப்படியே டிசம்பர் மாசம் மாறுது. டேட்டு மாறல, ப்ரோக்ராம் மாறல. ஆனா ப்ரோக்ராம்ல நிறைய இன்னும் உள்ள குருநாதர் புகுத்த போறார் போல் இருக்கு. அவசியம் நவம்பர் மாத யாத்திரையில நிறைய பேர் வர முடியலன்னு தவிச்சாங்க. இப்ப டிசம்பர் மாசம் மாத்திட்டதுனால நீங்க எல்லாரும் டிசம்பர் மாச யாத்திரைக்கு தாராளமா வரலாங்கிறதையும் சொல்லிக்கிறேன். ஸோ அதுக்கு டிக்கெட் புக் பண்றதுக்கு இன்னும் நிறைய நாட்கள் இருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. புக் பண்றவங்க தாராளமா புக் பண்ணிக்கலாங்கிறதையும் இந்த சமயத்துல தெரிவிச்சுக்கிறேன். குருநாதருடைய அனுகிரகம் டிசம்பர் மாசம் ஷிரடி கஷேத்திரத்துல ஐம்பெரும் விழாவை அனுபவிக்க எல்லா பக்தர்களும் வாங்க. ஓம் சாய்ராம்.